என் தங்கப்பிள்ளையே, ஐப்பசி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு கண் முன்னால் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற அதிர்ஷ்டங்கள் என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் அல்லவா? உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் எல்லா விஷயங்களும் தெளிவாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கெல்லாம் அலைந்து திரிந்து என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கென நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான உண்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுவிடத்தான் போகின்றாய். உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ உன் வசமாக பெறத்தான் போகின்றாய். நம்பிக்கை என்ற ஒன்றை எப்பொழுதும் நம் வசமாக்கி கொடுக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி எதற்காக உன்னை தேடி வருகிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். வராகி தேடி வருவதற்கான காரணம் முதலில் உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும். இல்லாத பட்சத்தில் நான் உன்னை தேடி வருவது என்னவென்றே நீ தெரியாமல் போய்விட்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் நன்மைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பல உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எதிர்பாராத பல திருப்பங்களுக்கு உன்னை ஆட்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறதோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட காயங்களை எல்லாம் நீ மறந்து உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் தர நினைக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
கலங்கிய கண்களோடு எப்பொழுதுமே நின்று கொண்டிருப்பதை தவிர்த்து நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் நின்று நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று நீ யோசித்து பார்த்தால் உனக்காக நின்று எல்லா வகையிலும் நன்மைகளை நான் சொல்லித் தருவேன், நான் உனக்கு செய்தும் கொடுப்பேன். இத்தனைக்கு மாற்றாக உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ சரியாக ஒவ்வொன்றிலும் உன்னுடைய கவனத்தை வைத்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் அல்லவா? நல்லதொரு காரணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லித்தரும் அல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ கட்டாயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி தந்து உன்னை மேலும் மேலும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எல்லா சந்தர்ப்பங்களையும் நான் உனக்கு சாதகமாக்கி தருவதோடு மட்டுமல்லாமல் உன்னிடம் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நான் தீர்த்தும் தருவேன். என் பிள்ளையே, வேதனைகள் மட்டுமே இந்த வாழ்க்கையாகிவிடக் கூடாது. சோதனைகள் மட்டுமே வாழ்க்கை என்று நீ நினைக்கக்கூடாது. எப்படி வேதனைகளும் சோதனைகளும் ஒரு பக்கமோ அதுபோல சாதனைகளும் மகிழ்ச்சியும் இன்னொரு பக்கம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையின் உனக்கான இன்னொரு பக்கத்தை என்னவென்று உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை தருணங்களிலும் நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த காலத்தை உணர்ந்து நீ எதையுமே சரியாக செய்ய நினைக்கும் பட்சத்தில் உனக்கு எல்லாவற்றிலுமே ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அன்பை அலட்சியம் செய்யக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதனால் உனக்கு அவமானத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொள்.
வேதனைப்படுத்தியவர்களை கூட வேறு வழியின்றி மறந்து விடலாம். ஆனால் நாம் அனுபவித்த வேதனைகள் ஒரு நாளும் மறக்காது. அனைவரிடத்திலும் உண்மையாக இரு. எப்பொழுதும் யாரிடத்திலும் நீ பொய்யாக நடந்து கொள்ளாதே. ஆனாலும் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். யார் எப்பொழுது எப்படி மாறுவார்கள், எப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இவர்கள் இருப்பார்கள் என்பதனை நம்மால் கணித்து விட முடியாது. அதனால் உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தில் எல்லா விஷயங்களிலும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு நடக்கும் நன்மைகள் எல்லாமுமே நல்லபடியாக உனக்கான புரிதலை எப்பொழுதுமே நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுக்கும் விஷயங்களை எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராகி விடுவாய். நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்காக வாழத் தொடங்கிவிட வேண்டும். காயங்களை அதிகமாக கொடுத்த இந்த வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. எல்லா நிலையிலும் உனக்கான தீர்வு ஒன்று இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து நீ எதையுமே உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதை தடுமாற விட்டு விடாதே. வாழ்க்கையில் உன் மனதை எப்பொழுதுமே நீ நிலைகுலையச் செய்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கான சூழ்நிலைகளை உன் வசமாக்கி தந்திடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல பல மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இதுவரையிலும் நீ அனுபவித்த எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலுமே ஒரு நல்ல விஷயம் இருக்கத்தான் செய்கின்றது. இத்தோடு இந்த வாழ்க்கையை முடித்து விடாமல் அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைக்கும்படியாக பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதையுமே அதிகமாக யோசித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்காமல் அம்மா சொல்வது போல எல்லோருடைய மனநிலையையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரம் நம்முடைய மனநிலையையும் மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாதபடிக்கு நாம் ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. நம்மை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இந்த வராகி சொல்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு அப்பொழுதுதான் புரிய தொடங்கும். அம்மா எதற்காக நமக்கு இதையெல்லாம் எடுத்து தருகிறாள் என்ற விஷயம் உனக்கு அப்பொழுதுதான் புரியும். இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மாற்றம் உனக்கு தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் ஒன்று இருக்க வேண்டும் என்று தெய்வம் முடிவெடுத்து விட்டால் அதை நீயே நினைத்தாலும் தடுக்க முடியாது. அது உறவாக இருக்கலாம், அல்லது நட்பாக இருக்கலாம், அல்லது பொருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது உனக்கானது. எந்த சூழ்நிலையிலும் அது உன்னை விட்டு போகாது. அதே நேரம் என் குழந்தை, ஒரு விஷயம் உன்னை விட்டு சென்றுவிடத்தான் வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அது எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு செல்லவே செல்லாது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இதுதான் தெய்வத்தினுடைய மனநிலை என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு சந்தோஷங்களும் உறுதியாக பிறக்கும் பொழுது நீ எதிர்பார்த்த பல நன்மைகள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ கட்டாயமாக மன உறுதியோடு தெரிந்து கொள்வாய். நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எதையுமே யோசித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காமல், உனக்கு நான் கொடுக்கக்கூடியது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ சற்று தெரிந்து கொள்ள பழகு. இன்று உன்னிடத்தில் ஒரு விஷயம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால், இன்று இரவு அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு புரிதலை கொடுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியையும் நிச்சயமாக தரும். உனக்கான மன உறுதியையும் நிச்சயமாக தரும். எதுவென்றாலும் என் குழந்தை, இந்த இடத்தில் நீ கலக்கம் கொள்ளாதே. இந்த இடத்தில் என் பிள்ளை நீ தயக்கம் கொண்டு நிற்காதே. எந்த நொடியிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ உன் உடலை கவனித்து கொண்டால் நன்றாக உணர்வாய். நீ நன்றாக உணர்ந்தால் அழகாக தெரிவாய். அழகாக தெரிந்தால் நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். இவை அனைத்தும் உன்னிலிருந்தே தொடங்குகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவை அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக உனக்கு நான் விருப்பப்பட்டபடி பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தர வேண்டும் என்று யோசிப்பதை விட உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதைத்தான் அதிகமாக யோசிக்கிறது. நடந்து முடிந்த எதற்குமே என் பிள்ளை வருந்தாதே. இனி உனக்கு நடப்பது நான் சொன்னபடி உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய நிகழ்வை நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது உனக்கு ஏகாதசியின் விடியலாக கிடைக்கிறது. அப்படியானால் இன்று உன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது துளசி இலை அல்லவா? இந்த துளசி இலை உன்னுடைய வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போவதை உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னால் எந்த சூழ்நிலையிலும் இதனை சரியாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ எதிர்கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் சரியாக வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். துளசி இலை என்ற ஒன்று இன்று உன் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நாளைய விடியலில் பெருமாளினுடைய ஆசிகள் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றியே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நடக்கும் எல்லா நன்மைகளும் இனி என்னாலும் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்பிக்கையோடு தந்து உன்னை வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும். இந்த துளசி இலையை ஏகாதசி நாளில் நாம் பறிக்க கூடாது என்பதனால் அதற்கு முந்தைய நாளிலேயே நாம் பறித்து நம் இல்லத்தின் பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். அதுபோல ஒரு சொம்பு நீரில் துளசி இலையை பறித்து போட்டு மூடி வைத்துவிடு. நாளைய விடியலில் கண் விழித்ததும் இந்த நீரை முதலில் பருகு. நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்கள் உன் எதிர்காலத்தை நோக்கி உன்னை அழைத்துச் செல்வதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு என்னாலும் எல்லாவற்றையுமே இனி சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே உனக்கு நிறைவாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைத்துவிடப் போகிறது. இனி அத்தனையையும் தாண்டி நீ நிச்சயமான மகிழ்ச்சி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தம் கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலும் என் குழந்தை நீ எதையும் கண்டு வருந்தாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நினைத்து நீ பேரானந்தத்தோடு இரு. உனக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அம்மா சொன்ன வார்த்தைகள் உனக்குள் பதியும் என்றால் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கப் போவதை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்வாய். யாரும் இல்லை என்று பதறாதே. இனி உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.